ஒரு பெரிய வெற்றி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகம் உங்களுக்கு தொடர்பான எல்லா இலக்குகளையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அந்த இலக்குகளை அடைஞ்சே ஆகணும், அதுக்கு பிளான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மதிப்பெண்கள் எடுக்கிறது, நல்ல கல்லூரிக்கு போகிறது, நல்ல வேலைக்கு போகிறது, நல்ல பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் தான் புத்திசாலித்தனம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
நல்ல
பதில்கள் அப்படின்னா என்ன அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் நிறைய பேர் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
டிசிப்ளின் வரும் அப்படின்னு
இந்த டெஃபினேஷன் கொஞ்சம் இலக்குகளில் உங்களுக்கு உதவக்கூடிய, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய என்ன பலன் எதிர்பார்க்குறீங்களோ அதில் ஒரு 10 வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
பண்ணக்கூடிய
அதில் 8 வேலை தேவையில்லாத ஆணிகளை பிடுங்கிறதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கம். படிக்கலாம் சீரீஸில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற புத்தகம் என்ன அப்படின்னா சக்சஸ் ரெசிபி. இந்த சக்சஸ் ரெசிபி என்ன பண்ணுது அப்படின்னா, நாம் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம்மளுக்கு ஒரு 12 படிக்கட்டுகளை போட்டு கொடுக்குது. நாம் ஜெயிக்கணும், வாழ்க்கை வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது, இல்லை தோல்வியாக இருக்குது, இல்லை சரியாக இல்லை, ஒரு பெரிய வெற்றி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகம் இதுவாக தான் இருக்கணும், சக்சஸ் ரெசிபி. இவங்க ரெண்டு பேருமே, ஜே சுரேந்திரனா இருக்கட்டும் இல்லை பிரைன் ட்ரேசியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12 முக்கியமான படிக்கட்டுகள் இவங்க சொல்லியிருக்காங்க. உங்களோட இலக்குகள்லாம் எப்படி வைக்கிறது, இலக்குகளை எப்படி செலக்ட் பண்ணுறது, முக்கியமான இலக்கு என்ன, அந்த இலக்கை எப்படி அடையிறது, நார்மலாக உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்திக்கிறது, உலகம் ஒரு இலக்கை எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னெல்லாம் சொல்லுது, நாம் என்ன உளவியல் ரீதியாக நினைக்கிறோம், அதை எப்படி அணுகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த புத்தகம் பேசுது. இதோட முதல் சாப்டர் அப்படின்னா எல்லா இலக்குகளையும் உங்களுக்கு தொடர்பான எல்லா இலக்குகளையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த இலக்குகளை அடைஞ்சே ஆகணும், அதுக்கு பிளான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுதான் ஃபர்ஸ்ட் சாப்டர். ஸோ உங்களை சுற்றி நிறைய இலக்குகள் இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு உறவு ரீதியாக ஒரு இலக்கை வந்து வச்சுருப்பீங்க, ஒரு செல்வம் சார்ந்து ஒரு இலக்கை வச்சுருப்பீங்க, பதவி சார்ந்து ஒரு இலக்கு இருக்கும், இல்லை நம்மளுடைய ஹாபி சார்ந்து பொழுதுபோக்கு சார்ந்து ஒரு இலக்கு இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி உங்களுக்காக என்னென்ன இலக்கெல்லாம் நிர்ணயிக்க முடியுமோ அந்த இலக்குகள்லாம் நிர்ணயிச்சுக்கோங்க. அந்த இலக்குகளை படிப்படியாக அச்சீவ் பண்ணுங்க அப்படின்னு கை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது ஃபர்ஸ்ட் சாப்டர். இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரில் எது புத்திசாலித்தனம் அப்படின்னு ஒரு ஏரியா ஒன்று இருக்கும். அதில் நிறைய பேர் கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும், நிறைய பேர் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறது, நல்ல கல்லூரிக்கு போகிறது, நல்ல வேலைக்கு போகிறது, நல்ல பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் தான் புத்திசாலித்தனம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பதில்கள் அப்படி தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே புத்திசாலித்தனம் எது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நடந்துக்கிறது, இதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து புரிய வைக்கிறாங்க. எஸ், இந்த உலகம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குது, அந்த எதிர்பார்க்குற விதத்தில் அந்த குறிப்பிட்ட விதத்தில் நாம் நடந்துக்கிட்டால் நம்ம புத்திசாலி, அவ்வளோதான் அப்படின்னு முடியுது. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபர்ஸ்ட் சாப்டர் மட்டும் இல்லை, வரிசையாக நிறைய சாப்டரில் போயிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. செகண்ட் சாப்டர், அப்புறம் ஃபோர்த்து சாப்டர் டாப்பாக இருந்தது ஓவராலாக செக் பண்ணி பார்க்கும்பொழுது. அண்ட் செகண்ட் சாப்டர் போகிறதுக்குள்ளே நான் ஃபர்ஸ்ட் சாப்டரில் இருக்கிற இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்லணும். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை சரியான நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருந்தால், உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை சரியான நேரத்தில் சரியானபடி நீங்கள் செய்யறதுக்கு பேர் பர்சனல் டிசிப்ளின் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பர்சனல் டிசிப்ளின்னா என்ன அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் நிறைய பேர் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த டெஃபினேஷன் கொஞ்சம் கேட்சியாக இருந்தது எனக்கு. That is, நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அந்த விஷயத்தை உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட குவாலிட்டியில் சரியான முறையில் நீங்கள் செய்யணும். அது பேர் பர்சனல் டிசிப்ளின் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு லைனை வந்து எழுதி எங்கேயாவது நானும் ஒட்டி வைக்கணும்னு நினைக்கிறேன், தேவைப்படுற லைன் தான். செகண்ட் சாப்டர் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையினுடைய உண்மையான கோல் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. இந்த பரட் பிரின்சிபல் சொல்லுவோம் இல்லையா, 80-20 சொல்லுவாங்க இல்லையா. ஸோ நாம் வந்து செய்யக்கூடிய 20% வேலைகள் தான் 80% வெற்றிகளையும் தோல்விகளையும் தீர்மானிக்குது, முடிவுகளை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. சில பேர் 80% செஞ்சுட்டு 20% முடிவுகளை வந்து உருவாக்குவாங்க. சில பேர் 20% வேலைகளை செஞ்சுட்டு 80% வேலைகளை உருவாக்குவாங்க. இது உலகம் முழுக்க தெரிஞ்ச இந்த 80-20 பிரின்சிபல். இதை பற்றி நான் சொல்ல வேண்டியதில் உங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ், உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இலக்குகளில் உங்களுக்கு உதவக்கூடிய நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய என்ன பலன் எதிர்பார்க்குறீங்களோ அதில் ஒரு 10 வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதில் 8 வேலை தேவையில்லாத ஆணிகளை பிடுங்கிறதா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மீதி இருக்கக்கூடிய 2 வேலை இருக்குல்ல, 20% வேலைகள், அது மட்டும் என்னன்னு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய கோல். சில பேர் வருஷம் ஆரம்பிக்கும் போது டைரியில் எழுதுவாங்க, நான் கார் கற்றுக்கணும், ஃப்ளைட்டு கற்றுக்கணும், ராக்கெட் கற்றுக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதுவாங்க. பட் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு ஃபில்டர் பண்ண சொன்னால் ஏதோ ஒரு 2 விஷயம் தான் வரும். அதை தான் இந்த இடத்துல ஆத்தர் சொல்கிறாரு. என்னென்னா, நாம் வந்து கோல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வச்சுக்கிட்டு எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு நம்மளோட நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்கிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய கோல் என்ன, உங்களுக்கு அவசியப்படுற நீங்கள் அடைஞ்சே தீர வேண்டிய கோல் என்ன அப்படின்னு 80-20 ஃபார்முலாவில் பார்க்க சொல்கிறார். அண்டு எனக்கு பிடிச்ச இன்னொரு ஒரு சாப்டர் பற்றி சொல்லணும்னா அந்த நாலாவது சாப்டர் என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்குங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ ரெஸ்பான்சிபிளாக இருங்க. இவனால தான் என் லைஃப்பில் வந்து இப்படி நடந்தது, அவனால தான் இப்படி நடந்தது, இவர் மட்டும் இல்லைனா இப்படி நடந்திருக்காது அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய நன்மை தீமைகளுக்கு யார்கிட்டயோ யார் மேலேயோ யார் தலையிலையோ காரணத்தை வந்து திணிச்சிருவோம். புறநானூறு சொல்லியிருக்கே, இப்படி இல்லை அது கொஞ்சம் வேற மாதிரி சொல்லிச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. எஸ், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாருமே உனக்கு நல்லதும் செஞ்சிட முடியாது, தீமையும் செஞ்சிட முடியாது. இதை இந்த ஃபோர்த்து சாப்டரில் நிறைய எக்ஸாம்பிள்ஸோட பியூட்டிஃபுல்லாக அந்த ரைட்டப் சம்மரியே சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்னா, உங்களுக்கான எந்த விதமான விஷயமா இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற எந்த விதமான விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நடந்ததுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம், அதுக்கு பொறுப்பெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு 2 லைனை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த 2 லைனை நீங்கள் வந்து கன்ஃபர்மேஷன் மைண்டில் கொடுத்துக்கங்க. அப்படின்னா என்னென்னா, என்னுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய செயல்களுக்கு நான் தான் முழு பொறுப்பு அப்படின்னு ஒரு 2 லைனை வந்து மைண்டுக்கு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த மாதிரி சொல்லிட்டா என்ன ஆகும்? நிகழக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நான் தான் பொறுப்பு அப்படின்னா உங்களுடைய செயலினுடைய ஆழம், உங்கள் செயலினுடைய வீரியம் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆத்தர்ஸ். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறைய பேர் இதுக்கு ஃபீட்பேக்லாம் கொடுத்தவங்களாம் இருக்காங்க. நீங்களும் படித்து பாருங்கள். இந்த மாதிரியான நிறைய புத்தகங்களை நம்ம படிக்கலாம் சீரீஸில் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். வாசிப்பு ரொம்ப முக்கியம் இல்லை? எஸ், கேப்புக்கு அப்புறம் வந்திருக்கிறதுனால தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் வந்து கீழே நான் கொடுக்குறேன். தேவைப்படுதுன்னா வாங்கி படிங்க. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லேயே கிடைக்குன்னா ரொம்ப நல்லது, வாங்கி படிக்கலாம். கண்டிப்பாக படிச்சுட்டு ஃபீட்பேக்கும் எனக்கு கொடுங்க. நன்றி.